இன்றைக்கி ஃபுல்லாகவே உடம்பே கொஞ்சம் சோர்வாக தான் இருந்துச்சா. ஹஸ்பண்டை ஒரு 7 மணிக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லியிருந்தேன். நீ கிளம்பிரு, நான் வாரேன் அப்படி சொன்னாங்க. அவங்க வரதுக்கு முன்னாடி நானும் 2 தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு பையனுக்கும் பருப்பு காலையில் எடுத்து வச்சுருந்தேன் சாம்பார் வைக்க சொல்ல. பையனுக்கும் நெய் ஊற்றி ஊட்டியாச்சு. சாம்பார் சூடு பண்ண சொல்ல கையில் வெக்கடிச்சு கையில் சுட்டு விட்டுருச்சு. அதெல்லாம் பார்த்து சூடு பண்ணிவிட்டு 2 தோசை சுட்டு சாப்பிட்டாச்சு. ஒரு வேலை பார்க்கறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஒரு மாதிரி வந்துருச்சு. எனக்கு எப்படின்னா உடம்பு சரியில்லாமல் வந்தால் ஹாஸ்பிட்டல் போனால் தான் சரியாகும். அது கவர்மெண்ட்டுக்கு இல்லை, ப்ரைவேட்டுக்கு. அதுக்கப்புறம் என் பையனுக்கு ஃபோனை பார்த்துட்டு இந்த முருங்கைக்காய் நான் சாப்பிட்டுட்டு இருக்க சொல்ல அவன் நல்லா சாப்பிட்டானா, அந்தாக்கில் அவனுக்கும் கொஞ்சம் அந்த முருங்கைக்காவையாக எடுத்து கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பியாச்சு. கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் தூரம் தான், ஒரு மாதிரி கிறக்கமாகவே இருந்துச்சு. வண்டியில் எப்படி உட்காந்துட்டு போவேன்னு நினச்சேன். ஆனால் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் எல்லாம் எழுதி தந்திருக்காங்க, போடணும் வீட்டில் போயிட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி இருந்துச்சா. நிறைய பாத்திரம் கிடந்துச்சு. பாத்திரத்தை ஃபுல்லாக பொறுமையாக உட்காந்து விளக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுற வேலை கொஞ்சம் இருந்துச்சு. அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மணி பிளான்ட்டுக்கு வந்து நான் தண்ணி மாற்றி ரொம்ப நாள் ஆயிட்டு அதை கண்டுக்கிடவே இல்லை. அந்தாக்கில் அதுலேயும் தண்ணி மாற்றிட்டு டேப்லெட்டை போட்டுட்டு புது மூவி ஒன்று டவுன்லோட் பண்ணியிருந்தோமா, அந்த மூவியை டிவியில் போட்டு பார்த்துட்டு அந்தாக்கில் நைட்டு இப்படி தான் ரொட்டீன்.